அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான எழுபதாவது தேசிய விருது இன்று வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த விருது யார் யாருக்கு வழங்கப்பட்டது, எந்த படங்களுக்கு வழங்கப்பட்டது, எந்தெந்த முக்கியமான படங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான முக்கியமான படங்கள் எது எது தவிர்க்கப்பட்டது என்று இந்த விருது பற்றிய குறிப்புகளை ஆய்வு செய்வதற்கு முன்னாடி நம்முடைய த Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்து வந்த உறவுகளுக்கு அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். அதாவது இந்த விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுல இருந்து வழங்கப்பட்டு வருது. தமிழ்ல முதல் படமாக வந்து மலைக்கள்ளன் படத்துக்கு வழங்கியிருக்காங்க. இந்த படம் கலைஞர் அவர்கள் கதை வசனத்தினால் வசனத்தில் உருவான படம். இதுதான் வந்துட்டு தேசிய விருதுக்கான முதல் அடித்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு. அப்போதுல இருந்து பல்வேறு நடிகர் நடிகைகள் வந்து இந்த விருது வாங்கியிருக்காங்க. இந்த ஆண்டு யார் யாருக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, பொன்னியின் செல்வன் படத்துக்கு நாலு விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த நாலு விருதுகள்ல வந்துட்டு இசையமைப்பாளருக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு ஒளிப்பதிவாளர் ரவிவர்மன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே போல சவுண்ட் எஃபெக்ட் வடிவமைச்ச ஆனந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதே போல மலையாள சிறந்த பாடகி பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கும் சிறந்த படத்து பாடலுக்கான விருது தமிழராகி அவங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இன்னொன்னு வந்துட்டு திருச்சிற்றம்பலம் படத்துல சிறந்த நடிகைக்காக வந்து நித்யா மேனன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு விருது வந்துட்டு அந்த மேகம் கருக்காதோ பெண்ணே பெண்ணே அந்த பாடலுக்கு நடன இயக்குனராக இருந்த நடன இயக்குனர் ஜானி அவர்களுக்கு மொத்தம் ஆறு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. விருது வாங்கிய அனைவருக்கும் முதல்ல நம்மளுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். இப்போ இந்த விருது இந்த விருதுல இருந்து என்னென்ன படங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான படங்கள் வந்து தேர்வு செய்யும் நிலையிலிருந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. அது முக்கியமான படங்கள் என்னென்ன படம்னு பார்த்தோம்னா, மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருபத்தி இரண்டு படங்கள் வெளிவந்திருக்கு. அதுல வந்து மிக முக்கியமான படமா நம்ம பார்க்கறது எது, எந்தெந்த படம் என்று பார்த்தோம்னா, டிரைவர் ஜமுனா அப்படின்ட்டு ஒரு படம் இருக்கும். அந்த படத்துல வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து ஒரு பெண்ணாக ஒரு பெண் டிரைவராக இருந்து அதனால அவங்க வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி மீண்டு வராங்க அப்படின்ட்டு அந்த படத்துல வந்துட்டு ஒரு பெண் படும் டிரைவரா இருக்கிறதே வந்து ஒரு கடினமான தொழில், அதுல ஒரு பெண் வந்து எவ்வளவு கஷ்டங்களை அனுபவி அனுபவிச்சிருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப இமோஷனலோட அவங்க வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள் இயல்பான நடிப்பை கொடுத்திருப்பாங்க. அந்த பட அந்த படத்தை வந்து கன்சிடர் கூட பண்ணிக்கல. அதே போல இன்னொரு படம், மிக முக்கியமான படம் என்னன்னாக்க மாமனிதன் ஒரு படம், அற்புதமான படம். விஜய் சேதுபதி ஆஹ் நடிப்புல உருவான அந்த படம் மிக மிக அற்புதமான படம். ஒரு லோ கிளாஸ் லோ கிளாஸ்னாக்க ஒரு ஒரு ஏழை கூலி தொழிலாளி, ஆட்டோ ஓட்டுநர், அவர் வந்துட்டு ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறாரு. அந்த தொழில் மூலமாக நஷ்டம் ஏற்படுது, பண ஏமாற்றம் அடைகிறாரு. அந்த ஏழை தொழிலாளி, கூலி தொழிலாளி எப்படி வந்து அந்த குடும்பத்தை காப்பாத்துறாரு, அந்த ஒண்ணு அந்த குடும்பத்தை எப்படி காப்பாத்துறாரு, அந்த குடும்பத்தை காப்பாற்றும் போது யார் யாருக்கெல்லாம் அவர் வந்து எந்த சமூகம் பாதிக்கப்படாதவாறு யார் யாருக்கெல்லாம் அவர் வந்து உதவி செஞ்சு அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வராங்க அப்படின்றத மிக அழகாக ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக அழகாக காட்சிப்படுத்திய படம் தான் அந்த மாமனிதன். அந்த படம் ஒரு அற்புதமான படம். ஒரு மனுஷ மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனித நேயத்தோட எப்படி இருக்க வேண்டும் என்பதை காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதாவது விஜய் சேதுபதி யாரால பாதிக்கப்பட்டாரோ அந்த விஜய் சேதுபதி வந்து அந்த படத்துல ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலதிபரா ஒருத்தர் வருவாரு. அவரால் பல லட்சங்களை வந்து இழந்திருப்பாரு, பெண் மக்கள்கிட்ட வாங்கி கொடுத்து இழந்திருப்பாரு. அந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபரா வர வரவரு அவங்களுடைய அம்மா இவரு அவரால் பாதிக்கப்பட்ட ஒருத்தர், அவங்க அம்மா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவரால் அவங்க மகனால பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்க அம்மாவோட இறப்புக்கு இவர் போய் உதவி செய்யறது, பாதுகாக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு மனித நேயம்னா என்னன்னு அந்த மாமனிதன் படத்துல காட்டியிருப்பாங்க. அதே போல அவர் அந்த தொழில் ரியல் எஸ்டேட் தொழில தொழிலதிபரா இருக்கிறவரு எப்படி வந்துட்டு ஒரு தீய செயல்களில் ஈடுபட்டு கடைசியா பிச்சை எடுக்கும் சூழ்நிலைக்கு வர்றாரு, அவரை எப்படி இவர் காப்பாத்துறாரு, ஒரு மனித நேயத்தோட நடந்துக்கிறாருங்கிறத மிக அழகா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதே போல இன்னொரு மிக முக்கியமான படம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நெஞ்சுக்கு நீதி அப்படின்ற ஒரு படம். படம் பேர்லயே நெஞ்சுக்கு நீதினு இருக்கு. அது ஒரு சமூக நீதி பேசக்கூடிய படம். நடிகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அந்த படம் இந்த சாதிய படிநிலை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு மிக அழகா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த சாதி ப சாதிய படிநிலையிலிருந்து எப்படி வந்தா எல்லாருக்கும் சமம், அதுல இருந்து எப்படி வந்து யார் ஒருத்தர் வந்துட்டு இந்த சாதிய படிநிலையில இருந்து வெளி வர முடியும், எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிக அழகா சொல்லியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு காவல் அதிகாரியா அவர் வந்து சூப்பரண்ட் ஆஃப் போலீஸா வருவாரு. அப்படி வரவரு துக்கத்துக்கும் துக்க நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிய உணர்ச்சிகளை ஒரு காவல் அதிகாரியாக இருந்து எதற்குமே உணர்ச்சி வசப்படாமல் அதை வந்து அந்த கேஸ் போகும் தன்மையை ஆராய்ந்து, அது சாக்கடையா இருந்தாதான் கா சாக்கடையில காலை வச்சாதான் நியாயம் கிடைக்குமானாக்கா முதல்ல தூர்வாரக்கூடிய ஆள் நானாகத்தான் இருப்பேன் என்று சொல்லி ஒரு சமூக நீதியை பேசிய படம். இந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சமூக நீதி பேசும் படங்கள், மனித நேயத்தை சொல்லும் படங்கள்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி படங்களை இந்த தேர்வு குழு, தேசிய விருதுக்கான தேர்வு குழு கன்சிடர் கூட பண்ணிக்கல அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த விதத்துல வந்துட்டு கொஞ்சம் இந்த தேர்வு இந்த தேசிய விருது வழங்கினதுல கொஞ்சம் வருத்தமாக தான் இந்த மாதிரி சமூக நீதி பேசும் படங்களுக்கு தேசிய விருது வழங்கினாக்க இந்த மாதிரி படங்களை எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் தய டைரக்டர்களும் மேலும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உற்சாகமா இருக்கும் இந்த மாதிரி படங்களை தேர்வு செய்து விருது வழங்கினாங்க. ஆனா அதை வந்து இந்த தேர்வு குழு வந்து தவிர்த்துடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது வரைக்கும் யார் யார் எந்தெந்த நடிகர்கள் நடிகைகள் தே இந்த தேசிய விருது வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷாக்காரன் படத்துக்காக வாங்கியிருக்காங்க. கமல்ஹாசன் மூன்றாம் பிறை விக்ரம் பிதாமகன் என்ற படத்துக்காக வாங்கியிருக்காங்க. பிரகாஷ் ராஜ் வந்து காஞ்சிபுரம் என்ற படத்துக்காக வாங்கியிருக்காங்க. தனுஷ் தான் இது வரைக்கும் இரண்டு தேசிய விருது வாங்கியிருக்காரு. ஒன்னு அசுரன் படத்துக்கு, இன்னொன்னு ஆடுகளம் படத்துக்கு வாங்கியிருக்காரு. விஜய் சேதுபதி சூப்பர் டீலக்ஸ் அப்படின்ற ஒரு படத்துக்காக வாங்கியிருக்காங்க. இறுதியாக வந்து சூர்யா சூரரை போற்று என்ற படத்துக்காக தேசிய விருது வாங்கி வாங்கிய தமிழ் நடிகர்கள் இவங்கெல்லாம். அதே போல த தமிழ் நடிகைகள் யார் யார் இந்த விருதெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, முதல் முதலாக நடிகை லட்சுமி அவர்கள் வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற படத்துக்காக முதல் தேசிய விருது பெண்கள்ல வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து சோபனா சோபா பசி என்ற படத்துக்காக வாங்கியிருக்காங்க. அடுத்து சுஹாசினி சிந்து பைரவி என்ற படத்துக்காக வாங்கியிருக்காங்க. அதே போல அர்ச்சனா அவர்கள் வந்து வீடு என்ற படத்துக்காக வாங்கியிருக்காங்க. பிரியாமணி பருத்தி வீரன் படத்துல மிக அருமையான அற்புதமான நடிப்பை கொடுத்து அவங்க வந்து தேசிய விருது வாங்கியிருக்காங்க. சரண்யா பொன்வண்ணன் தென்மேற்கு பருவக்காற்று என்ற படத்துக்காக அவங்க ஒரு குணச்சித்திர வேடத்துல நடிச்சு அற்புதமான ஒரு தாய்னா எப்படி இருக்கணும், எப்படி பிள்ளைகளை வளர்க்கணும், எதுக்காக அவங்களுடைய கொள்கை என்ன, அந்த பிள்ளையை எப்படி இந்த சமூகத்துக்கு நல்ல பிள்ளையா கொடுக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு தாய்மையை போற்றும் படமாக தென்மேற்கு பருவக்காற்று அமைஞ்சிருக்கு. அதே போலதான் அபர்ணா பாலமுரளி சூரரை போற்று என்ற படத்துக்காக அவங்க அவங்களும் ஒரு பெண்ணியவாதியா அந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அதுலயும் அந்த படமும் சமூக நீதி பேசும் படம் தான்.
லட்சுமி பிரியான்றவங்க சிவரஞ்சனியும் இன்னும் சில பெண்களும் என்ற படத்துக்காக மொத்தம் எட்டு பெண்கள் இதுவரைக்கும் தேசிய விருதுகள் வழங்கி வாங்கியிருக்காங்க. அதனை தொடர்ந்து இன்று வந்து நித்யா மேனன் அவங்க வந்து திருச்சிற்றம் படத்துக்கு படம் படத்துக்காக தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இத்தனை பேர் வாங்கி இருந்தாலும் சமூக நீதி படங்கள் என்னென்ன இந்த சமூகத்தை சீர்திருத்துவதற்காக என்னென்ன படங்கள் வருதோ அந்த மாதிரி படங்களை தேர்வு செய்து அந்த ப படங்களுக்கு விருது வழங்கினாதான் அந்த இந்த படம் சமூக நீதி படங்களை வந்து எடுக்கிறதுக்கு இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் முன் வருவாங்க. விருது என்பது நடிகர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் ஊக்கத்தையும் ஊக்க உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒண்ணு. இது வரைக்கும் விருது வாங்கினவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெ தெரிவித்துக் கொண்டு இந்த மாதிரி முக்கியமான படங்கள் தவிர்க்கப்படும் போது அதையும் தேசிய விருது வழங்கக்கூடிய குழுவினர்கள் அதையும் தேர்வு செய்து கன்சிடர் பண்ணணும். எந்தெந்த படங்களை எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்ற ஒரு அந்த நாம் சட்ட விதிமுறைப்படி முறையாக அதை கடைபிடிச்சு சமூக நீதி படங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தேர்வு செய்தாக தேர்வு செய்தாக இந்த சமூகத்தை நாம் மா சீர்திருத்தத்தில் இந்த தேர்வு குழுவுக்கு ஒரு பங்கு இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்க்குறவங்க பகிர்ந்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.